Hi friends, welcome to Dhanasekaran tex. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா ஐநூறுலேருந்து sarees collection, நம்மக்கிட்ட முந்நூறுலேருந்து sarees collection வச்சுருக்கிறோம். முந்நூறுலேருந்து ஃபைவ் தௌசண்ட் வரைக்குமே sarees collection வச்சுருக்கிறோம். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம செட் sarees கலெக்ஷனாக கொண்டு வந்திருக்கிறோம். செட் sarees பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்தே கொண்டு வந்திருக்கிறோம். அது எல்லாமே இப்போ நம்ம வியூ பார்க்க போகிறோம். அது இந்த லைவ் நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். இந்த மாதிரி அழகான சேலைலாம் நீங்கள் எப்படி வீட்டில் இருந்தபடியே வாங்குறதுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நேரடியாக வந்து வாங்கணுங்கிறதே தேவையில்ல. உங்களுக்கு ஒரு சாரீ பிடிச்சிருந்தாலுமே ஒரு சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலுமே ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு ஒரே ஒரு WhatsApp பண்ணிங்கன்னா போதும். இப்போ இந்த சாரியே எனக்கு ஒன்றே ஒன்று பிடிச்சிருக்குது, எனக்கு செட் சாரியே வேண்டாம், இந்த ஒரு சாரியே வேணும்னாலும் தாராளமாக நீங்கள் ஒரு சாரீ, இது இந்த கலர் மட்டும் இல்லை, இதில் நான் பார்க்க போகிறது எல்லாமே உங்களுக்கு ஒரு சாரீ தேவைப்பட்டாலுமே நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ செட் சாரீஸ் தேவைப்படுறவங்களுக்கோசரமே இந்த வீடியோ நம்ம முகூர்த்த டைமெல்லாம் இப்போ வந்துருக்குது. நிறைய விசேஷ டைம்னால நிறைய செட் சாரீஸ் விரும்புவாங்க. எங்களுக்குன்னு இந்த நம்ம இந்த லைவ் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். இந்த லைவ் பார்க்குறீங்க, நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பாருங்க. உங்களுக்கு செட் சாரீஸாக தேவையில்ல, எனக்கு ஒரு சாரீ கூட பிடிச்சிருக்குது அப்படின்னா அந்த சாரீ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு ஒரே ஒரு WhatsApp பண்ணிங்கன்னா போதும். நீங்கள் உங்களுக்கு ஒரு சாரீ தேவைப்பட்டாலுமே ரொம்பவே ஈஸியாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க நம்ம ஒவ்வொரு சாரியாகவே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம மறக்காமல் சப் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு ஸ்கிப்பாக தரும். முந்நூறுலேருந்து sarees collection daily உங்களுக்கு லைவ் வீடியோ ஷார்ட்ஸ் எல்லாமே தொடர்ந்து வரணும்னா மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா WhatsApp group link கொடுத்துருக்குறோம். அதுலேயே ஆட் ஆகிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டெய்லி அப்டேட் வந்துடும். டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp group link மட்டும் இல்லாத WhatsApp நம்பர் ரெண்டு நம்பரும் கொடுத்துருப்போம். அதுக்கு எதுக்கு வேணும்னாலும் நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தமிழ்நாடுனா சிஓடி மூலியமாகவும் கொடுத்துருக்குறோம், கேஷ் ஆன் டெலிவரி மூலியமாகவும் உங்களுக்கு கொடுத்துட்டுருக்குறோம். இந்த லைவ் பார்க்குறீங்க, உங்களுக்கு பிடிச்ச சாரியை ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்காங்க, குயிக்காக ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்காங்க. நம்ம இப்போ ஒவ்வொரு சாரியாக உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரடு சில்க் காட்டன்லேயே உங்களுக்கு சாஃப்ட் கிளாத்தில் ரெடி பண்ணியிருக்கிறோம். இந்த மாதிரி ரேட்டுக்கு இந்த கலெக்ஷன் ELAMPILLAIயில் எங்கேயுமே கிடைக்காது. வெறும் ஐநூறுரூவாய்க்கு இந்த சாரீ எல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்தா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காட்டன் சாரீ கலெக்ஷன். இது பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் தான் வருது. வெறும் அறுநூறுவாய்க்கு இந்த சாரீ எல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்பவே உங்களுக்கு பிக் பார்டர்லேயே கொடுத்துருக்குறோம்.
அடுத்த இது பார்த்தீங்கன்னா மோனிகா காட்டன் saree. அதுலேயே ச சக்காடு ஒர்க்கோட உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி தான் வருது. அடுத்தா பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்காக போயிட்டு கூடிய சாஃப்ட் சில்க் saree. இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த சாரியோட ப்ரைஸ் ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி கொடுத்துட்டுருக்குறோம். இந்த சாரியுமே நீங்கள் எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரடு மோனிகா காட்டன்லேயும் உப்படா டைப் கோர்வு saree. இது இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் கொடுத்துட்டுருக்குறோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க உற்பத்தி விலை, உற்பத்தி விலை மட்டுமல்லாத ஹோல்சேல் ப்ரைஸ்க்கே கொடுத்துட்டுருக்குறோம். இந்த saree பார்த்தீங்கன்னா லோ ப்ரைஸ் பட்டு saree, டானா பட்டு saree. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி தான் வருது. வெறும் எழுநூற்றம்பது ரூபாய்க்கு இந்த saree எல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம். இதுலேயே பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்காக பார்டர் வச்சு சாஃப்ட் சில்க் saree. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எட்நூறுரூவா தான் வருது. வெறும் எட்நூறுவாய்க்கே இந்த saree எல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க உற்பத்தி விலை. இது பார்த்தீங்கன்னா வெட்டிங் saree collection. இந்த saree பார்த்தீங்கன்னா ரெகுலர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் கொடுத்துட்டுருக்குறோம். இப்போ சம்மர் ஆஃபர் ப்ரைஸ், அது இல்லாத செட் சாரீஸ் ஆஃபர் ப்ரைஸாக பார்த்தீங்கன்னா இந்த saree ஆயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். நீங்கள் ஒரு saree இந்த இந்த சாரியை வேணா கூட ஆயிரம் ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்தா பார்த்தீங்கன்னா தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்லேயே வெட்டிங் சாரிலே கிராண்ட் ஒர்க் saree. இதுவும் பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு எடுத்துக்கலாம். ஆறாயிரம் டு ஏழாயிரம் ரூபா மதிப்புள்ள சாரியை வெறும் ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு எடுத்துக்கலாம். அதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க உற்பத்தி தான். இதுலேயே இன்னும் எக்கச்சக்கமான காசு வச்சிருக்கிறோம். அடுத்தா பார்த்தீங்கன்னா தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்லேயே வெட்டிங்கில் ஒரு பட்டு saree look கூடி லுக் கிடைக்கக்கூடிய saree தான். இந்த சாரிலையும் நம்ம செட் சாரீஸ் வச்சுருக்கிறோம். இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் சேலிங் ப்ரைஸ் எல்லாம் டென் தௌசண்ட் சொல்லுவாங்க. கட்டாயம் பாக்ஸ் போட்டு வச்சு உங்களுக்கு டென் தௌசண்ட் சொல்லிடுவாங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த சாரியோட ப்ரைஸ் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரடு, ஆயிரத்தி எழுநூறுவா கொடுத்துட்டு இந்த saree நீங்கள் ரொம்பவே ஈஸியாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொண்டு வந்திருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சாம்பிளுக்கு ஒரு பத்து பத்து பீஸ் கொண்டு வந்திருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இதுலேயே உங்களுக்கு ஐம்பது பீஸ், நூறு பீஸ், எத்தனை பீஸ் உங்களுக்கு தேவைப்படுதோ அத்தனை பீஸ் எடுத்துக்கலாம். அதுக்கு நீங்கள் முன்கூட்டியே ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நாங்கள் ரெடி பண்ணி தந்துடுவோம். இப்போ வாங்க ஒவ்வொரு சாரியாகவும் உங்களுக்கு வியூ காட்ட போகிறேன். வியூ பண்ணி காட்டுற சாரியில் எந்த saree பிடிச்சிருக்குதோ ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு ஒரே ஒரு Whatsapp பண்ணுங்க. நம்ம இப்போ ஒவ்வொரு கலெக்ஷனாகவே ஓப்பன் வியூவாக பார்க்க போகிறோம். ஓப்பன் வியூ பண்ணி காட்டுற சாரியில் பிடிச்ச saree screenshot எடுத்து அனுப்புனீங்கன்னா போதும். அந்த saree நீங்கள் வீட்டில் இருந்தபடியே ரொம்பவே ஈஸியான முறையில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம Dhanasekaran பார்த்தீங்கன்னா குவாலிட்டியாகவும் இருக்கும், ரேட்டும் ரொம்பவே ரீசனபிளாக கொடுத்துட்டுருக்குறோம். உங்களுக்கு ஒரு saree தேவைப்பட்டாலுமே கேஷ் ஆன் டெலிவரி மூலியமாக நீங்கள் வாங்கிக்கலாம். சிஓடி சே வீட்டுக்கு வந்த பிறகு சேலையோட அமௌண்ட் கொடுத்தீங்கன்னா போதும். அந்த ஆப்ஷனும் நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்லேயே பட்டு saree collection தான் பார்க்க போகிறோம். ஒரு சாஃப்ட் சில்கில் கொடுத்துருக்குறோம். இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் தான் வருது.
உங்களுக்கு தெரியல.
இது பார்த்தீங்கன்னா முந்தி முந்தி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாரிக்கு மேட்சிங்காக கான்ட்ராஸ்டாகவே கொடுத்துருவோம். இது பார்த்தீங்கன்னா நாட்டு ஒர்க்கோட இந்த சாரீ உங்களுக்கு கிடைச்சிடும். சேலையே நாட்டு ஒர்க்கோட வந்துடும். கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்டாகவே கிடைச்சிரும். சேலை ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிராண்டாக டிசைன் ஒர்க்கோட கிடைச்சிரும். இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு எடுத்துக்கலாம். வெறும் ஐநூறுரூவாய்க்கே இந்த சாரீ எல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம். முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா உற்பத்தி விலை. இந்த மாதிரி சேலை பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி உங்களுக்கு சேமாகவே கிடைக்கும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரே செட் சாரீஸ் அப்படியே ஒரே மாதிரியே உங்களுக்கு சேமாகவே கொடுத்துருப்போம். அதுவும் பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூறுரூவாய்க்கே இந்த சாரீ எல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சாம்பிளுக்கு ஒரு பத்து பீஸ் தான் கொண்டு வந்திருக்கிறோம். இதுலேயே இன்னும் எத்தனை பீஸ் உங்களுக்கு தேவையோ அத்தனை பீஸ் எடுத்துக்கலாம். அடுத்தா பார்த்தீங்கன்னா ஒரு காட்டன் சாரி கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா சோ சாஃப்ட் சில்கில் கொடுத்துருக்குறோம். Low price soft silk saree. அடுத்த ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட்ல ஒரு பிக் பார்டர் வச்ச காட்டன் சாரி கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். இந்த சாரி நாம் இப்போ வியூ பார்க்கலாம் பாருங்க. ரொம்பவே உங்களுக்கு லுக்காக கிடைக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா பிக் பார்டரோடய உங்களுக்கு வந்துடும் சேலை. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் கலர்லேயே கொடுத்துருக்குறோம். சேலை ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரே கலர்லேயே உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா பிக் பார்டரோட உங்களுக்கு வந்துடும். இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அறுநூறுவா தான் வருது. சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கே நீங்கள் வாங்கிக்கலாம். ரன்னிங் ப்ளவுஸு பிக் பார்டரோட உங்களுக்கு கிடைச்சிரும். சேலை ஃபுல்லாகவே இந்த மாதிரி சில்வர் ஜெரியில் ஒர்க் பண்ண டிசைன் ஒர்க் உங்களுக்கு கிடைச்சிரும். இதுலயே பார்த்தீங்கன்னா இன்னும் வெரைட்டியான கலர்ஸ் வச்சிருக்கிறோம். ஒவ்வொரு கலெக்ஷனுமே இன்னும் வெரைட்டியான கலர்ஸ் வச்சிருக்கிறோம். இப்போ நாம் பார்த்தீங்கன்னா செட் சாரிக்கோசரம் ஒரு கலர் கொண்டு வந்திருக்கிறோம். இதுலயே உங்களுக்கு வேற கலர்ல வேணாலும் செட் சாரீஸாவே எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த லைவுக்கோசரம் இப்போ நம்ம சாம்பிளுக்கு தான் கொண்டு வந்திருக்கிறோம் பாருங்க. இந்த மாதிரி நீங்க ஒரே மாதிரியே எத்தனை பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். கலர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட டிஃப்ரெண்ட் வராது. பத்து இப்போ ஒரு பத்து சாரி எடுக்கிறீங்கன்னா பத்து சாரியுமே ஒரே மாதிரியே உங்களுக்கு கிடைக்கும். லைட்டாக உங்களுக்கு ஷேட் டிஃப்ரெண்ட் கூட வராது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பர்ஃபெக்டாக பண்ணி கொடுப்போம். யூனிஃபார்ம் ஆர்டர்னாவே நம்ம ஒரே மாதிரியே ரெடி பண்ணி கொடுத்துருவோம். இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் தான் வருது. இதே எளம்பிள்ளையிலேயே இந்த சாரி எல்லாமே செவன் ஃபிஃப்டிக்கு சேல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா இந்த சாரி சிக்ஸ் ஃபிஃப்டி கொடுத்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம் ஒரு சாரி தேவைப்பட்டாலுமே. இதுலேயே நீங்கள் பல்காக பர்ச்சேஸ் பண்ண மாதிரி இதுலேருந்து நம்மளால டிஸ்கவுண்ட் முடிஞ்ச டிஸ்கவுண்ட் பண்ணி தருவோம். அடுத்தா பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டியில் ஒரு சம்மர் காட்டன் சாரி கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கிறோம். மோனிகா காட்டன்லேயே உங்களுக்கு சக்கார்டு ப்ளவுஸ் சாரி. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்ட போகிறோம்.
சேலையே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே லுக்காக கிடைக்கும். இந்த சேரீ எல்லாமே நம்மக்கிட்ட சேரீ லுக்காக கிடைக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரீசனபிளாக கொடுத்துட்டுருக்குறோம். இது பார்த்தீங்கன்னா முந்தி இந்த மாதிரி பார்டரில் பார்த்தீங்கன்னா காப்பர் அண்டு த்ரெட் ஒர்க்லேயே ரெடி பண்ணியிருப்போம். முந்தியும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி காப்பர் அண்டு த்ரெட் ஒர்க்லேயே வந்துடும். அது மட்டும் இல்லாத நாட்டு ஒர்க்கோடய சேலை கிடைச்சிரும். சேலை பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நாட்டு ஒர்க்கோட வந்துடும். த்ரெட் ஒர்க்லேயே உங்களுக்கு ப்ளவுஸும் கிடைச்சிரும். ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி த்ரெட் ஒர்க்லேயே கிடைச்சிரும். சேலை ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிராண்டாக உங்களுக்கு டிசைன் ஒர்க்கோட வந்துடும் பாருங்க. சேலை எண்டு வரைக்குமே இந்த மாதிரி காப்பர் அண்டு ஜ த்ரெட் ஒர்க்லேயே உங்களுக்கு ரெடி பண்ணிடுவோம். இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி தான். முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இது எல்லாமே உற்பத்தி விலை அண்ட் ஹோல்சேல் ப்ரைஸ்க்கே கொடுத்துருக்குறோம். இந்த மாதிரி நீங்கள் செட் சாரீஸாக எடுத்துக்கலாம் பாருங்க. ஒரு கொஞ்சம் கூட கலர் டிஃப்ரெண்ட் வராது. இப்போ காட்டுற பத்து சாரியுமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியே கிடைக்கும். நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கனாலும் ஐம்பது பீஸ் வேணுனாலும் இதே கலர்லேயே ரெடி பண்ணி கொடுத்துருவோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருபத்தஞ்சு கலர்ஸ்க்கு மேலே கிடைக்கும். உங்களுக்கு ரேண்டம் கலராக வேணுனாலும் இருபத்தஞ்சு கலருக்கு மேலே வச்சிருக்கிறோம். ஒவ்வொரு கலெக்ஷன்லையுமே பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு டு முப்பது கலர் வெரைட்டி நம்மக்கிட்ட கிடைக்கும். ஜரி வெரைட்டியே பார்த்தீங்கன்னா அஞ்சு வகையான ஜரி வச்சிருக்கிறோம். இந்த மாதிரி thread zari, copper zari, golden zari, silver zari எதில் வேணுனாலுமே எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாத நம்மக்கிட்ட இது மட்டும் கலெக்ஷன் இல்லாத த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட் வரைக்குமே சாரீஸ் கலெக்ஷன் வச்சுருக்கிறோம். உங்களுக்கு கலெக்ஷன் வேணுனாலும் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்குற Whatsapp நம்பருக்கு ஒரே ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். நீங்கள் கலெக்ஷனும் ரொம்பவே ஈஸியாக வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாத குரூப் லிங்க்கும் கொடுத்துருக்குறோம். அதுலேயே ஆட் ஆகிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டெய்லி அப்டேட் வரும். அடுத்தா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாஃப்ட் சில்க் சாரீ தான் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்க, இந்த சாரியோட ரெகுலர் ப்ரைஸ் எயிட் ஹண்ட்ரட் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ சம்மர் ஆஃபராக இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி கொடுக்க போகிறோம். இந்த லைவ் பார்க்குறீங்க, இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. இது பார்த்தீங்கன்னா முந்தி இந்த மாதிரி மாங்காய் டிசைன் ஒர்க்கோட உங்களுக்கு முந்தி கிடைச்சிரும். பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிக் பார்டரோட வந்துடும். கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸும் கிடைச்சிரும். பார்டருக்கு மேட்சிங்காக உங்களுக்கு முந்தியும் ப்ளவுஸும் கொடுத்துரும். சேலை ஃபுல்லாகவே இந்த மாதிரி கிராண்டாக டிசைன் ஒர்க்கோட வந்துடும் பாருங்க. சேலை எண்டு வரைக்குமே இந்த மாதிரி கிராண்டாக உங்களுக்கு டிசைன் ஒர்க்கோட வந்துடும். இந்த மாதிரி கிராண்டாக உங்களுக்கு ரெடி பண்ணி இந்த சாஃப்ட் சில்க் சாரீ பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி நம்ம கடையில் மட்டும் தான் சேல் பண்ணிட்டு இருக்கிறோம். இளம்பிள்ளையிலேயே இந்த சாரீ எல்லாமே கட்டாயம் எயிட் ஃபிஃப்டிக்கு சேல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அடிச்சே சொல்லுவேன், இந்த சாரீ எல்லாமே எயிட் ஃபிஃப்டிக்கு சேல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அதுலேருந்தே நம்ம இன்னும் கொஞ்சம் கிராண்ட் ஒர்க் பண்ணி பார்டரும் பிக் பார்டரோட கொடுத்து ரொம்ப சிக்ஸ் ஃபிஃப்டி கொடுத்துட்டு இருக்கிறோம். அதுக்கான காரணம் நம்ம Dhanasekaran டெக்ஸ்னாவே உற்பத்தி விலை மட்டும்தான். உற்பத்திக்கு என்ன காஸ்ட் ஆகுதோ அந்த காஸ்ட் தான் கொடுப்போம். இப்போ பார்த்ததுலேயே பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஒரே மாதிரியே யூனிஃபார்மாக ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம்.
பாருங்க, இப்போ எல்லாமே எல்லா கலெக்ஷன்லையுமே சும்மா சாம்பிளுக்கு தான் உங்களுக்கு பத்து பீஸ் கொண்டு வந்திருக்கிறோம். இதுல என்ன எக்கச்சக்கமான கலர் வெரைட்டி வச்சிருக்கிறோம். செட் சாரிலேயே என்ன ரெடி ஸ்டாக்காவே நிறைய கலர்ஸ் வச்சிருக்கிறோம். இந்த லைவ்ல எல்லாமே காட்ட முடியாது. உங்களுக்கு செட் சாரீஸ் கலர்ஸ் வேணுனாலும் நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரே ஒரு மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு சாரீ தேவைப்பட்டாலுமே, இப்போ காட்டுறதுல ஒரு சாரீ உங்களுக்கு தேவைப்பட்டாலுமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிற நம்பருக்கு ஒரே ஒரு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா போதும். கலெக்ஷன் வேணும்னாலும் நம்ம வாட்ஸ்அப் பண்ணுவோம். நீங்கள் மெசேஜ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு குயிக்காக ஆன்சர் கொடுத்துருவோம். பாருங்க, ஒன்று ஒன்றுமே செட் சாரீஸாவே நம்மக்கிட்ட கிடைக்கும். அடுத்தா ஒரு செவன் ஹண்ட்ரட்ல காட்டன் சாரீ கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். இந்த சாரீ பாருங்க, உங்களுக்கு இதுலேயும் கா டார்க் காப்பரு த்ரெட் ஒர்க்லேயே ரெடி பண்ணியிருக்கிறோம். அதுவும் பார்டரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிக் பார்டர் கொடுத்து இந்த மாதிரி த்ரெட் அண்ட் காப்பர் ஜெரி ஒர்க்லேயே ரெடி பண்ணியிருக்கிறோம். இதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ சாம்பிளுக்கு ஒரு பத்து பீஸ் கொண்டு வந்திருக்கிறோம். இதுலேயே என்ன எக்கச்சக்கமான கலர்ஸ் வச்சிருக்கிறோம். இந்த மாதிரி பிக் பார்டர்லேயே மோனிகா காட்டன்லேயே உப்பாடா டைப் ஒரு சாரீ கலெக்ஷனு. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் தான் வருது. இந்த சாரீ வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்டருக்கு மேட்சிங்காக உங்களுக்கு முந்தியும் ப்ளவுஸும் கொடுத்துருவோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தி முந்தி ஃபுல்லாகவே இந்த கிராண்டாக உங்களுக்கு டிசைன் ஒர்க்கோட வந்துடும். கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸ் லைட் மேஜந்தா கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்குறோம். சேலை ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா சேலை ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காப்பர் அண்ட் த்ரெட் ஒர்க்லேயே ரெடி பண்ணியிருப்போம். பார்டரும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு காப்பரு சில்வரு த்ரெட்டு மூணு ஜ இதாக உங்களுக்கு காம்பினேஷனில் கொடுத்துருக்குறோம். நம்மக்கிட்ட கலர் காம்பினேஷனும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே உங்களுக்கு லுக்காக கிடைக்கும். அதுவும் இந்த சேரீ எல்லாமே நீங்கள் ரொம்பவே ஈஸியான முறையிலேயே சாரீஸ் எல்லாமே புக் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, இது எல்லாமே வெறும் செவன் ஹண்ட்ரடுக்கு எடுத்துக்காங்க. வெறும் எழுநூறுவாய்க்கு இந்த சேரீ எல்லாமே எடுத்துக்காங்க. முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா உற்பத்தி விலைக்கே கொடுத்துட்டுருக்குறோம். உங்களுக்கு ஒரு சேரீ தேவைப்பட்டாலுமே நீங்கள் உற்பத்தி விலைக்கே எடுத்துக்கலாம். அடுத்தா பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்லேயே பட்டு சாரீ கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். அந்த சாரீ நம்ம இப்போ வியூ பார்க்கலாம். அடுத்த தானா பட்டு சாரீ கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். இந்த சாரீ உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறோம் பாருங்க. உங்களுக்கு ரொம்பவே லுக்காக கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் கிஃப்ட் ப்ரப்போஸ் பண்ணுறதா இருந்தால் இந்த சாரீ எல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம். லோ ப்ரைஸ்லேயே உங்களுக்கு பட்டு சாரீ மாதிரி வேணும், நான் கிஃப்ட் பண்ணணும், எனக்கு கம்மி விலையிலே அழகான சேலை வேணும்னா இந்த சாரீ நீங்கள் ரொ ஈஸியாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா முந்தி ராயல் ப்ளூ கலரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தி கிடைச்சிரும். அதுவும் பார்த்தீங்கன்னா பார்டரு பட்டு சாரீ பார்டர் ஒர்க்கு வந்துடும். சைனிங்காக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டு சாரீ ஒர்க்கில் கொடுத்துருக்குறோம். அது மட்டும் இல்லாத கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி த்ரீ டி எம்போஸ் ஒர்க்கோட உங்களுக்கு ப்ளவுஸ் கிடைச்சிரும்.
சேலை ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிராண்டாக டிசைன் ஒர்க்கோட கிடைச்சிரும். ஆன்லைன்லேயே நம்பிக்கையான கடன் பார்த்தீங்கன்னா, நம்பி வாங்கக்கூடிய கடன் பார்த்தீங்கன்னா நம்ம Dhanasekaran tex தான். ELAMPILLAI வந்துட்டிங்கனாவே நம்ம Dhanasekaran டெக்ஸுக்கு வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு சேரீ எடுக்கணுங்கிற காசுல நீங்கள் பத்து சேரீயாகவே எடுத்துகிட்டு போகலாம். அந்த அளவுக்கு ரேட்டு ரொம்பவே ரீசனபிளாக கொடுத்துருக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு ரொம்ப லுக்காக கிடைக்கும். நீங்கள் ஒரு கடையே வச்சுருக்கிறேன், நேரடியாக வந்து குவாலிட்டி செக் பண்ணி எடுக்கிறதுனால தாராளமாக நீங்கள் ஷாப்புக்கு விசிட் பண்ணி குவாலிட்டி செக் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம பார்த்தீங்கன்னா ஷாப்புக்கு வந்தீங்கன்னாலும் இதே ரேட்டுக்கே செவன் ஃபிஃப்டிக்கே கொடுத்துருவோம். இதுலேருந்தே நீங்கள் பல்காக பர்ச்சேஸ் பண்ண மாதிரி இதுலேருந்து டிஸ்கவுண்ட் கூட பண்ணி தருவோம். நம்மளால முடிஞ்சது டிஸ்கவுண்ட் பண்ணி தருவோம். ஆனால் இந்த ரேட்லேருந்து எக்ஸ்ட்ரா நம்ம சொல்லவே மாட்டோம். செவன் ஃபிஃப்டிக்கே இந்த லோ பட்ஜெட் பட்டு சாரி எல்லாமே நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூனிஃபார்மாக கிடைச்சிரும். இது பார்த்தீங்கன்னா பிங்க் காப்பர் ஜரியில் ரெடி பண்ணியிருக்கிறோம். இதுலேயே copper zari, silver zari, golden zari எதில் வேணாலுமே நீங்கள் எடுத்துக்கலாம் பாருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு லுக்காகவே கிடைக்கும் சேலை எல்லாமே. அதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் செட் சாரீஸாக வேணாலும் நம்மக்கிட்ட எடுத்துக்கலாம். அடுத்தா பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் ஹண்ட்ரட்லேயே சாஃப்ட் சில்க் சாரீ கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். அந்த சாரீ நம்ம வியூ பார்க்கலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராண்டாக வந்துடும். அந்த இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க உற்பத்தி பண்ணி உற்பத்தி விலைக்கே சிங்கிள் சாரீனா கூட நம்ம கஸ்டமருக்கு டெலிவரி கொடுத்துட்டுருக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எயிட் ஹண்ட்ரட்லேயே சாஃப்ட் சில்க் சாரீ கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். வாங்க இந்த சாரீ ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இப்போ பார்த்துட்டு இருந்ததெல்லாம் காப்பர் ஜரியில் பார்த்துருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுலேயே சில்வர் ஜரியில் கொண்டு வந்திருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா முந்தி இந்த மாதிரி சில்வர் ஜரியிலேயே உங்களுக்கு முந்தி கிடைச்சிரும். அதுவும் பார்த்தீங்கன்னா பார்டரும் பார்த்தீங்கன்னா சில்வர் ஜரியிலேயே வந்துடும். அது மட்டும் இல்லாத contrast blouse three D emboss ஒர்க்கோட உங்களுக்கு ப்ளவுஸும் கிடைச்சிடும். இந்த மாதிரி த்ரீ டி எம்போஸ் ஒர்க்கோட ப்ளவுஸும் வந்துடும். சேலை ஃபுல்லாகவே இந்த மாதிரி டிசைன் ஒர்க்கோட உங்களுக்கு கிடைச்சிரும் பாருங்க. சாஃப்ட் சில்க்லேயே ப இந்த மாதிரி சேலை ஃபுல்லாகவே டிசைன் ஒர்க் பண்ணி நம்ம Dhanasekaran டெக்ஸில் மட்டும் தான் கொடுத்துட்டுருக்குறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரீசனபிளான ரேட்டுக்கு கொடுத்துட்டுருக்கோம். இந்த சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா நைன் ஃபிஃப்டிக்கு சேல் பண்ணிட்டு இருக்கிறாங்க ELAMPILLAIயில். நம்ம ஷாப்பில் இந்த சேரீ எயிட் ஹண்ட்ரடுக்கு எடுத்துக்கலாம். உற்பத்தி விலைக்கே ஒரு சேரீனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம் ரொம்பவே ஈஸியாக. அதுக்கு நீங்கள் ஒன்றே ஒன்று பண்ண வேண்டியது, டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு ஒரே ஒரு WhatsApp பண்ணிங்கன்னா போதும். நீங்கள் சாரீஸ் எல்லாமே ஈஸியாக புக் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ ரெடி ஸ்டாக்காகவே முப்பத்தஞ்சு பீஸ் வச்சுருக்குறோம். உங்களுக்கு எத்தனை பீஸ் தேவைப்படுதோ அத்தனை பீஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். இதை இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சாம்பிளுக்கு ஒரு பத்து பீஸ் கொண்டு வந்திருக்கிறோம்.
இந்த இதுலயே ஒரு சாரி எனக்கு இந்த சாரி பிடிச்சிருக்குது அப்படின்னாலும் இதே சாரியே உங்களுக்கு ஒரு சாரி தேவைப்பட்டாலுமே நீங்கள் யோசனையே பண்ண தேவையில்ல. உங்களுக்கு ஒரு சாரி வேணுனாலுமே நாங்கள் கொரியர் மூலமாக அனுப்பிடுவோம். உங்களுக்கு Uniform sarees தேவைப்பட்டாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்கள் முன்கூட்டியே ஆர்டர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை பீஸ் வேணுமோ அத்தனை பீஸ் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருவோம். ரெடி ஸ்டாக் இருந்தால் நம்ம உடனே கொரியர் மூலமாக அனுப்பிடுவோம். உங்களுக்கு ரெடி பண்ணி தர மாதிரி இருந்தால் முன்கூட்டியே நீங்கள் ஆர்டர் கொடுத்துட்டீங்கன்னா போதும், நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம் கஸ்டமருக்கு எல்லாமே. அடுத்தா பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் சரியா இந்த லைவ்ல நம்ம ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். இந்த லைவ் நீங்கள் பாருங்க முழுசாவே பாருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு சேலை ஒரே கலர்லேயே ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இந்த மாதிரி சேலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே கலர்லேயே வந்துடும். அதுவும் பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த சாரீ எல்லாமே வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு இந்த சாரீ நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த லைவ் பாட்டு வரவங்களுக்கு இந்த ஆஃபர் கட்டாயம் கொடுத்துருவோம். செட் சாரியாக தான் எடுத்தால் அந்த ரேட்டுன்னு கிடையாது. உங்களுக்கு இந்த பிங்க் கலர் சாரீ ஒரு சாரீ தேவைப்பட்டாலுமே ஆயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டுக்கு வந்த பிறகு சேலையோட அமௌண்ட் கொடுத்தீங்கன்னா போதும். அந்த ஆப்ஷனும் இருக்குது நம்மக்கிட்ட. இது பார்த்தீங்கன்னா முந்தி, அதுவும் பார்த்தீங்கன்னா சேலை ஃபுல்லாகவே ஒரே கலர்லேயே வச்சுருக்குறோம். இதுலேயே கான்ட்ராஸ்டில் வேணுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இது ப்ளவுஸ் இந்த மாதிரி த்ரீ டி எம்போஸ் ஒர்க்கோட உங்களுக்கு ப்ளவுஸ் கிடச்சிரும். பார்டர் பார்த்தீங்கன்னா டிஷ்யூ டைப்பில் உங்களுக்கு பார்டர் வந்துடும். சேலை ஃபுல்லாகவே இந்த மாதிரி டிசைன் ஒர்க்கோட உங்களுக்கு வந்துடும் பாருங்க. சேலை எண்டு வரைக்குமே இந்த மாதிரி டிசைன் ஒர்க்கோட கொடுத்துருக்குறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த சேரீ எல்லாமே ஐயாயிரம் டு ஆறாயிரம் வரைக்கும் சொல்லுவாங்க. இந்த சேரீ நம்ம கடையில் ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டில் இருந்தபடியே எடுத்துக்கலாம். அங்கேயும் இங்கேயும் போய் அலைய தேவையில்ல. நீங்கள் ரொம்பவே ஈஸியான முறையிலேயே வீட்டில் இருந்தபடியே எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாமே சாம்பிளுக்கு தான் கொண்டு வந்திருக்கிறோம். இதுலேயும் இன்னும் எக்கச்சக்கமான கலர்ஸ் வச்சுருக்கிறோம். இப்போ பார்க்குறது எல்லாமே சாம்பிளுக்கு தான் பார்த்துட்டு இருக்கிறோம். மறக்காமல் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் போய் செக் பண்ணி பாருங்கள். Whatsapp group link கொடுத்துருக்குறோம், Whatsapp நம்பரும் கொடுத்துருக்குறோம். ரெண்டு நம்பர் கொடுத்துருப்போம். அதுக்கு எது கான்டாக்ட் பண்ணிங்கனாலுமே ரொம்பவே ஈஸியான முறையிலேயே சாரீஸ் புக் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் ஆன்சரும் பார்த்தீங்கன்னா நம்ம குயிக்காகவே கொடுத்துருவோம். அடுத்தா பார்த்தீங்கன்னா இந்த சாரீ தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுவும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம் பாருங்க. எத்தனை பீஸ் வேணுமோ எடுத்துக்காங்க. இதில் எல்லாமே பாருங்க. இதுலேயுமே உங்களுக்கு எத்தனை பீஸ் வேணுனாலுமே எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லைவ்ல நம்ம சாம்பிளுக்கு ஒரு பத்து பீஸ் கொண்டு வந்திருக்கிறோம். இதுலேயே இன்னும் எக்கச்சக்கமான கலர்ஸ் டிசைன்ஸ் வச்சுருக்கிறோம். இந்த டிசைன்லேயே பார்த்தீங்கன்னா இன்னும் எக்கச்சக்கமான டிசைன்ஸ் அண்ட் கலர்ஸ் வச்சுருக்கிறோம். இந்த லைவ்ல பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சாம்பிளுக்கு தான் கொண்டு வந்திருக்கிறோம்.
இப்போ வாங்க இந்த சாரீ ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஓப்பன் பண்ணி காட்டுற மாதிரியே பத்து சாரீ என்ன உங்களுக்கு முப்பது சாரீ வேணுனாலும் இதே மாதிரியே உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவோம். இது பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்காக வந்துருக்கூடிய பிங்க் கலர் ஜரியிலேயே ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம். இந்த மாதிரி copper zari, silver zari, golden zari எதில் வேணாலும் பார்த்துருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம Dhanasekaran டெக்ஸில் ட்ரெண்டிங்காக வந்துருக்கக்கூடிய பிங்க் கலர் ஜரி போட்டு ரெடி பண்ணியிருக்கிறோம். அந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா முந்தி இந்த மாதிரி கான்ட்ராஸ்டாக முந்தி வந்துடும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ டி எம்போஸ் இருக்கும், உங்களுக்கு ப்ளவுஸ் கிடைச்சிரும். சேலை ஃபுல்லாகவே இந்த மாதிரி கிராண்டாக டிசைன் ஒர்க்கோட வந்துடும். பாருங்க, உங்க உங்களுக்கு ஒரு பட்டு சாரீ டிசைன் ஒர்க் கிடைக்கக்கூடிய சாரீ எல்லாமே நம்ம பட்டு சாரீ டிசைன் போட்டு தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடுக்கு சேல் பண்ணிட்டு இருக்கிறோம். குவாலிட்டி நம்ம குவாலிட்டிக்கு பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் கேரண்டி. நம்ம குவாலிட்டிலலாம் எந்த மிஸ்டேக்குமே உங்களுக்கு கிடைக்காது. குவாலிட்டி உங்களுக்கு எந்த மிஸ்டேக்குமே வராது. சாயம் போகிறதோ துணி சுருங்குறதோ அந்த மாதிரி எந்த மிஸ்டேக்குமே கிடையாது. குவாலிட்டி நாங்கள் நாங்கள் நூறு சதவீதம் கேரண்டி அடித்து சொல்லுவோம். நம்ம பார்த்தீங்கன்னா உற்பத்திக்கு என்ன காஸ்ட் ஆகுதோ அந்த ரேட்டுக்கே கொடுத்துட்டு இருக்கிறோம். அதனால நம்மக்கிட்ட ரொம்பவே ஈஸியான முறையிலேயே நீங்கள் சாரீஸ் எடுத்துக்கலாம். ஆன்லைன்லேயும் நம்பி வாங்கிக்கலாம். நம்ம ஷாப்பை தேடி வந்துட்டிங்கன்னா போதும். நம்ம ஒரு சாரீ தேவைப்பட்டாலுமே உங்களுக்கு ரொம்பவே ஈஸியான முறையில் டெலிவரி கொடுத்துட்டுருக்குறோம். இந்த சாரீ எல்லாமே கட்டாயம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பெரிய ஷோரூம்லலாம் போய் எடுக்கும்போது எயிட் தௌசண்ட்லேருந்து டென் தௌசண்ட் வரைக்குமே சொல்லுவாங்க. இந்த சாரீ எல்லாமே ஒரு பாக்ஸ் போட்டு வச்சு உங்களுக்கு பட்டு சாரின்னு சொல்லி சேல் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் ஏமாறாத இந்த மாதிரி உற்பத்தி பண்ணுற இடத்துல வாங்கி ரொம்பவே ஈஸியாக எடுத்துக்காங்க. அடுத்தா பார்த்தீங்கன்னா இந்த தௌசண்ட் ஹண்ட்ரட்லேயே Uniform sarees collection கொண்டு வந்திருக்கிறோம். இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் ரெடி பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். ஆனால் நம்ம Dhanasekaran டெக்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூனிஃபார்ம் இதுலேயுமே ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா முந்தி இந்த மாதிரி பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே லுக்காக கிடைக்கும் பாருங்க. பார்டரு உங்களுக்கு லுக்காக கிடைக்கும். ஒரு பெரிய பெரிய ஷோரூம்லலாம் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த பார்டருக்கு இந்த பார்டர் ஒர்க் பண்ணியிருந்தாவே இந்த தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் சொல்லுவாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா சேலை ஃபுல்லாகவே டிசைன் ஒர்க் பண்ணி தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் இருக்கிறோம். உற்பத்தி பண்ணுறதுனால நம்மளால ரெடி பண்ண முடியுது. இது பார்த்தீங்கன்னா முந்தி கான்ட்ராஸ்டாகவே உங்களுக்கு முந்தி கிடைச்சிரும். கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸு ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே கான்ட்ராஸ்டாக கிடைச்சிரும். அது த்ரீ டி எம்போஸ் ஒர்க்கோட ப்ளவுஸ் கிடைச்சிரும். உடல் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிராண்டாக டிசைன் ஒர்க்கு வந்துருப்பாங்க.
பெரிய பெரிய ஷோரூமில் இந்த மாதிரி பார்டருக்கு மட்டுமே இந்த மாதிரி கிராண்டாக டிசைன் ஒர்க் பண்ண சாரியை கட்டாயம் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரடுக்கு மேலே தான் சொல்லுவாங்க. நம்ம சேலை ஃபுல்லாகவே பாருங்கள், இந்த மாதிரி கிராண்டாக டிசைன் ஒர்க் பண்ணி ஆயிரத்தி எழுநூறுவாய்க்கு கொடுத்துட்டுருக்குறோம். நம்ம வீடியோவில் ஒரு விலை சொல்ல மாட்டோம், நேரில் வந்து ஒரு விலை விலை சொல்ல மாட்டோம். நம்ம பார்த்தீங்கன்னா வீடியோவில் என்ன ரேட் சொல்கிறோமோ அதே ரேட்டுக்கே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுவும் நீங்கள் கடைக்கு பல்காக எடுக்கும் போது இதுலேருந்தே நம்மளால முடிஞ்சது இன்னும் கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவோம். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ சாம்பிளுக்கு தான் இதுலேயும் கொண்டு வந்திருக்கிறோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா இன்னும் எக்கச்சக்கமான கலர்ஸ் வச்சுருக்கிறோம். கலர்ஸு இதுலேயே உங்களுக்கு நிறைய பீஸ் வச்சுருக்கிறோம். இந்த லைவில் இப்போ நம்ம இப்போ சாம்பிளுக்கு தான் கொண்டு வந்திருக்கிறோம். இதுலேயே என்ன உங்களுக்கு கலர்ஸு டிசைன்ஸ் வேணுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நம்மக்கிட்ட த்ரீ ஹண்ட்ரட்லேருந்தே இருக்குது. அதில் உங்களுக்கு கலெக்ஷன் எல்லா கலெக்ஷனுமே வேணுனாலும் Whatsappல ஒரே ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், கலெக்ஷன் சென்ட் பண்ணுறோம். அதுலேயும் உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் செலெக்ஷன் செலெக்ஷன் பண்ணி நம்மக்கிட்ட சொன்னீங்கன்னா அதே சாரியை உங்களுக்கு கொரியர் மூலமாக அனுப்பிடுவோம். தமிழ்நாடுனா உங்களுக்கு ஒன் டேல டெலிவரி கொடுத்துட்டுருக்குறோம். அதர் ஸ்டேட்னா உங்களுக்கு ஒன் வீக். ஷிப்பிங்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேர்ல்டு வைடாக கொடுத்துட்டுருக்குறோம். நீங்கள் ஃபாரின்லேயும் இருந்தால் கூட ரொம்பவே ஈஸியான முறையில் நம்மக்கிட்ட சாரீஸ் புக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ காட்டன் எல்லாமே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சாம்பிள் தான். ஒவ்வொரு கலெக்ஷன்லையுமே இன்னும் எக்கச்சக்கமான கலர்ஸ் வச்சுருக்கிறோம். உங்களுக்கு கலர்ஸு டிசைன்ஸ் எல்லாமே வேணாலும் ஒரே ஒரு Whatsapp பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு மறக்காமல் போய் டிஸ்கிரிப்ஷனை செக் பண்ணிக்காங்க. அடுத்த லைவ்ல நம்ம பார்ப்போம். பாய்.
இன்னும் இருபது பேர் இருக்காங்க.